இந்த மாநாட்டில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து, குறிப்பாக பறையர் சமூகத்திலிருந்து ஒருவன் இந்த மாநாட்டில் பேருரை ஆற்றுகிறான் என்று சொன்னால் அண்ணன் திருமாறன்ஜி அவர்களின் நல் உள்ளத்தை பார்க்க வேண்டும். எனக்கும் அவருக்கும் நீண்ட நெடிய நட்பெல்லாம் ஒன்றுமில்லை. ஒரு ஏறக்குறைய ஒரு 6 மாதங்கள் ஒரு வருடங்கள் தான் இருக்கும். ஒரு இக்கட்டான சூழலில், ஒரு அப்படியும் இப்படியும் நகர முடியாத ஒரு சூழலில் அண்ணன் இந்த சமூகத்திற்காக செய்த உதவி என்பது அது மிகப்பெரிய பேருதவி. அந்த உதவியின் நன்றி கடனாகத்தான் திருமாறன்ஜி அவர்களை பற்றி வெளியிலே 1000 பேர் பேசுவார்கள். ஆனால் இந்த சமூகத்திலிருந்து நான் சொல்கிறேன், பாராளுமன்ற தேர்தலில் நாம் எல்லோரோடும் சகோதரத்துவமாக அன்பாக பழகக்கூடிய சகோதரர் திருமாறன்ஜி அவர்களை பிஜேபி அங்கீகரிக்க வேண்டும். அன்னாரின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக தேச ஒற்றுமை தென்மண்டல மாநாடு, இந்த மாநாட்டின் தலைவர் நான் பெரிதும் மதிக்கின்ற என் அன்பு சகோதரர் KC திருமாறன்ஜி அவர்களே, மற்றும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிற பெருந்தகைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் புரட்சி தமிழகம் கட்சியின் சார்பாக என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து, குறிப்பாக பறையர் சமூகத்திலிருந்து ஒருவன் இந்த மாநாட்டில் பேருரை ஆற்றுகிறான் என்று சொன்னால் அண்ணன் திருமாறன்ஜி அவர்களின் நல் உள்ளத்தை பார்க்க வேண்டும். எனக்கும் அவருக்கும் நீண்ட நெடிய நட்பெல்லாம் ஒன்றுமில்லை. ஒரு ஏறக்குறைய ஒரு 6 மாதங்கள் ஒரு வருடங்கள் தான் இருக்கும். ஒரு இக்கட்டான சூழலில், ஒரு அப்படியும் இப்படியும் நகர முடியாத ஒரு சூழலில் அண்ணன் இந்த சமூகத்திற்காக செய்த உதவி என்பது அது மிகப்பெரிய பேருதவி. அந்த உதவியின் நன்றி கடனாகத்தான் திருமாறன்ஜி அவர்களை பற்றி வெளியிலே 1000 பேர் பேசுவார்கள். ஆனால் இந்த சமூகத்திலிருந்து நான் சொல்கிறேன், திருமாறன்ஜி ஒரு சமத்துவ தலைவர், சாதி பார்க்காதவர், சகோதரத்துவம் இந்த நாட்டில் நிலவ வேண்டும் என்று ஒரு குறிக்கோளுடைய திருமாறன்ஜி அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் இந்த பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதுதான் அவரின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதுதான் இந்த காலத்தின் கட்டாயம். எனவே திருமாறன்ஜி அவர்களுக்கு இன்றைக்கு நாட்டில் ஏதேதோ நிகழ்வெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு கும்பல் இவிஎம் மிஷின் வேண்டாம், அந்த மிஷினுக்கு எதிராக நாங்கள் இங்கே ஒரு போராட்டம் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திமுகவை சேர்ந்த யாரும் அந்த இவிஎம் மிஷின் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதற்கு பதிலாக அவர்களிடையே இருக்கிற ஒரு அடியாள் பட்டாளத்தை, ஒரு கூலி பட்டாளத்தை வைத்து கூவ வைத்திருக்கிறது இந்த திராவிடம். இன்றைக்கு எத்தனையோ ஆண்டு காலம் தமிழகத்திலே தமிழ் தேசியம், தேசிய அரசியல், திராவிட அரசியல் என்றெல்லாம் பல்வேறு அரசியல்கள் இந்த தமிழகத்திலே ஆட்டுவித்தன. இன்றைக்கு திராவிட அரசியல் வந்தால் அந்த அரசியல் ஏதோ ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை சொல்கிறது, ஒரு சாதி ஒழிப்பு தத்துவத்தை சொல்கிறது, ஒரு பெரியாரின் சித்தாந்தத்தை சொல்கிறது என்றெல்லாம் இந்த மக்கள் திராவிடத்தின் பின்னால் அலைந்தோம். ஆனால் என்றைக்கோ ஒரு காலத்தில் ஆரிய சனாதனம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு நேரடியாக திராவிட சனாதனம் தமிழர்களை பிரிப்பதற்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த திராவிட சனாதனத்தை நாம் அழிக்க வேண்டும் என்று சொன்னால் திராவிட டிஸ்கிரிமினேஷன், சாதி பாகுபாடுகளை திராவிடர்கள் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அதை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு தேசிய பார்வை வேண்டும் என்ற கட்டாயத்தில் இன்றைக்கு நாடு முழுக்க இருக்கிறது. மூன்றாம் தடவையாக மோடி அவர்கள் இந்த நாட்டை ஆளுவார் என்று சொன்ன பிறகும் இவர்களுக்கு நாங்கள் ஆளக்கூடாதா, இந்தியா கூட்டணி ஆளக்கூடாதா, நாங்கள் அங்கே இருக்கிறோம் இங்கே இருக்கிறோம் என்று ஒரு பொய் கட்டுக்கதையை திரித்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை இந்த திராவிடம் என்ற பெயரால், இந்த திமுக என்ற பெயரால் இங்கே ஒரு சித்தாந்தம் நிலவி இருக்கிறதோ, அந்த சித்தாந்தம் என்றைக்கு தமிழகத்திலிருந்து அழிகிறதோ அன்றைக்குத்தான் தமிழன் தமிழனாக தலை நிமிர்வான். எனவே இந்த திராவிட சித்தாந்தத்தை அழிக்கின்ற மிக பெரும் பங்களிப்பை இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் ஏற்றிருக்கிறார். திமுகவையும் திராவிடத்தையும் அழிப்பதே எனது இறுதி லட்சியம் என்று அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த குரலுக்கு இன்றைக்கு வலு சேர்க்கிற விதமாக இங்கே இத்தனை தலைவர்கள் மேடையிலே இருக்கிறார்கள். எனவே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாம் எல்லோரோடும் சகோதரத்துவமாக அன்பாக பழகக்கூடிய சகோதரர் திருமாறன் ஜி அவர்களை பிஜேபி அங்கீகரிக்க வேண்டும். அன்னாரின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். அந்த அன்னாரின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு இங்கே இருக்கிற தமிழகத்திலே இருக்கிற பல்வேறுபட்ட சமுதாய தலைவர்கள் ஒன்றிணைந்து குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம். நிச்சயம் அண்ணனின் குரல் வருகின்ற பாராளுமன்றத்தில் ஒலிக்கும், ஒலிக்கும் என்று கூறி அதற்கான அத்தனை ஒத்துழைப்புகளையும் புரட்சி தமிழகம் தரும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் Dinaseval.